ஹலோ எவ்ரிஒன், விஜயை தொடர்ந்து அரசியலுக்கு வருகிறார் PaRanjith. மனம் திறந்து பேசிய MariSelvaraj. வாங்க என்னத்தை பார்க்கலாம். வாழை படத்தின் மாபெரும் வெற்றியை தொடர்ந்து தமிழ் சினிமாவின் முன்னணி இயக்குநர்களில் ஒருவரான MariSelvaraj அடுத்ததாக பைசன் என்ற படத்தை இயக்கியிருக்காங்க. இந்த படத்தை இயக்குனர் PaRanjith தயாரிச்சிருக்காங்க. நிவாஸ் கே பிரசன்னா இந்த படத்திற்கு இசையமைக்க துருவ் விக்ரம், அனுபமா பரமேஸ்வரன் ஆகியோர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் நாளை வெளியாக உள்ள நிலையில் MariSelvaraj அரசியல் குறித்து பேசிய விஷயம் பலரின் கவனத்தை ஈர்த்திருக்கு. அதில், என் வாழ்க்கையில் கலைதான் எனக்கு பெரிய போதை. பதட்டத்திலேயே இருப்பதால் மிக விரைவாக வேலை பார்க்கக்கூடிய ஆள் நான். நிறைய படங்கள் எடுக்க வேண்டும் என ஆசைப்படுகிறேன். இன்னும் பதினைந்து கதைகளாவது திரைப்படமாக உருவாக்க விரும்புகிறேன். இயக்குனர் PaRanjith அரசியலுக்கு வருவார். அதற்கான முழு தகுதி இருக்கு. அவர் எதற்கும் பயப்பட மாட்டார். களத்தில் இறங்கி வேலை செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுவார். கண்டிப்பாக களத்தில் இறங்குவார் என்று தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நியூஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.
இதே மாதிரி லேட்டஸ்ட் சினிமா நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.